அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வந்து மகளிர் உரிமை தொகைக்கு வந்து புதிய விண்ணப்பம் வந்து எப்போ வந்து தொடங்க போகிறாங்க, அதற்கான விண்ணப்ப படி வந்து எப்போ தருவாங்க, அதற்கான டோக்கன் வந்து எப்போது வந்து தருவாங்க, மற்றும் வந்து மகளிர் உரிமை தொகைக்கு வந்து ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை வந்து உயர்த்தப்படும் சொல்லியிருக்காங்க. அது வந்து யார் யாருக்கு கிடைக்கும் மற்றும் வந்து மகளிர் உரிமை தொகை தொடர்பாக ஒவ்வொரு அறிவிப்பு வந்து வெளியாக உடனே நம்ம சேனல் வந்து தொடர்ந்து வந்து அப்டேட் பண்ணி வரோம். ஆனால் நம்ம சேனல் வந்து தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா ஸ்கிப் பண்ணி பார்த்தா உங்களுக்கு வந்து இடையில வந்து எதனா புரியாமல் போகலாம். நீங்கள் வந்து எதனா மிஸ்டேக் பண்ணிட்டா உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை வந்து கிடைப்பதில் வந்து உங்களுக்கு சிக்கல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகளிர் உரிமை தொகைக்கு வந்து புதிய விண்ணப்பம் வந்து உங்களுக்கு வந்து பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி முதல் இருபத்தொம்பதாம் தேதி வரை வந்து விண்ணப்பம் வந்து நடைபெறும் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து விண்ணப்ப டோக்கன் வந்து ஃபஸ்ட்டு தருவாங்க. உங்கள் வீடு தேடி வந்து உங்களுக்கு ஒரு டோக்கன் தருவாங்க. மற்றும் வந்து அந்த டோக்கன் வந்து பெறப்பட்ட உடனே அந்த டோக்கன் வந்து உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்தமாரி வந்து உங்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை வந்து பதிவு செய்வதற்கான கா அதற்கான தேதி வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அதற்கான நேரம் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. மேக்ஸிமம் வந்து எல்லோரும் வந்து பதிவு பெற்றிருப்பாங்க. சில பேர் தான் விட்டுருப்பாங்க. அதனால் வந்து உங்களுக்கு வந்து எளிமையான முறையில் வந்து பதிவு செய்து விடுவாங்க. நீங்கள் வந்து உங்களோட ரேஷன் கார்டில் மட்டும் தர விண்ணப்ப படிவத்தை மட்டுமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். நீங்கள் வந்து வேறு யாருனா தந்தால் அந்த விண்ணப்ப வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ண தேவையில்ல. கண்டிப்பாக வந்து உங்கள் ரேஷன் கார்டு மூலியமாக வந்து உங்களுக்கு ஒரு டோக்கனும் தருவாங்க, உங்களோட அப்ளிகேஷனும் தருவாங்க. அந்த அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணி அவங்க குறிப்பிட்டிருக்கிற நேரத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களோட ரேஷன் கடைக்கு வந்து நீங்கள் வந்து எடுத்துன்னு போகணும். அவங்க வந்து ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து உங்களுக்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் வந்து அவங்க வந்து ஃபில் பண்ணி உங்களுக்கு வந்து சப்மிட் பண்ணுவாங்க ஆன்லைனில். அது மூலியம் வந்து உங்களுக்கு மகளிர் உரிமை தொகைக்கான அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து சப்மிட் ஆகிடும். உங்களுக்கு தகுதி இருக்கும் பட்சத்தில் வந்து அவங்க வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை வந்து ஆயிரம் ரூபாய் வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மேக்ஸிமம் வந்து எல்லாம் வெயிட் பண்ணுங்கள். புதிய விண்ணப்பம் வந்து மேக்ஸிமம் வந்து பன்னெண்டாம் தேதி முதல் இருபத்தொன்னாம் தேதிக்குள்ளே வந்து முடிந்து விடும் சொல்லியிருக்காங்க இந்த மந்தில். ஆனால் மேக்ஸிமம் எல்லாருமே வெயிட் பண்ணி பாருங்கள். வெயிட் பண்ணி எல்லாருமே தயாராக வைத்துக்கொள்ளுங்க. அவங்களுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம சேனல் வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அதற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னா, அதற்கு தேவையான தகுதிகள் என்னென்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். அந்த வீடியோ வந்து நீ ஃபுல்லாக பாருங்கள். அது மூலியம் வந்து உங்களுக்கு எதனா டவுட் என்ன இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மூலியம் வந்து நம்ம ரீப்ளை தருவோம். அது மூலியம் நீங்கள் வந்து உங்களோட டவுட் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். நீங்கள் தற்போது வந்து அதற்கான விண்ணப்பப்படி வந்து இப்போ பார்க்கலாமாங்க. உங்களுக்கு வந்து டோக்கன் தருவாங்க. அந்த டோக்கன் கூட வந்து உங்களுக்கு அந்த விண்ணப்ப படிவம் வந்து தருவாங்க. அதை வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து ஃபில் பண்ணணும் மற்றும் வந்து உங்களுக்கு ஃபில் பண்ண தேவையில்ல, நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்ல. நீங்கள் வந்து யாருக்குனா கொடுத்து கூட ஃபில் பண்ணிக்கலாம். இல்லை வந்து அங்கே அப்ளிகேஷன் போகிறவங்களே நீங்கள் அவங்களுக்கு கொடுத்து அவங்க வந்து ஃபில் பண்ணுறாங்க. அதுக்கு தேவையான ஆவணம் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இப்படி தான் இருக்கும். விண்ணப்ப படி வந்து இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விண்ணப்பம் அப்படின்னு சொல்லி தந்திருப்பாங்க. அது நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் எடுத்துன்னு போனிருந்தால் இந்த எடுத்துன்னு போய் ஃபில் பண்ணி எடுத்துன்னு போனால் மட்டும் தான் உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஃபில் பண்ண தெரியலாம் கவலைப்பட தேவையில்ல. அங்கே வந்து அப்ளிகேஷன் வந்து யார் செய்கிறாங்களோ அவங்களோட எடுத்துன்னு போய் கொடுத்தா எல்லா டாக்குமெண்ட் கொடுத்தா அவங்களே ஃபில் பண்ணி உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணுவாங்க. ஆனால் மேக்ஸிமம் வந்து எல்லாருமே எல்லா டாக்குமெண்ட் எடுத்துன்னு போவாங்க பாருங்கள். நீங்கள் எடுத்து வர வேண்டிய ஆவணங்கள் ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, மின்கட்டண ரசீது, வங்கி பாஸ் புத்தகம் சொல்லியிருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து எடுத்துன்னு போகணும். மேக்ஸிமம் எல்லாம் பார்த்துக்க நீங்கள் இந்த டாக்குமெண்ட்லாம் உங்கள்கிட்ட வந்து இருந்துச்சுன்னா எடுத்துன்னு போயிடுங்க. சில பேர் வந்து ஜெராக்ஸ் கேட்பாங்க, ஆனால் ஜெராக்ஸை வந்து எடுத்துன்னு போங்க. நீங்கள் ஜெராக்ஸ் கூட எடுத்துன்னு போயிட்டா அவங்க வந்து கேட்கும்போது வந்து அவங்க வந்து நீங்கள் தந்துடலாம். ஆனால் மேக்ஸிமம் வந்து ஜெராக்ஸை எடுத்து போங்க பாருங்கள் எல்லாருமே. முதல்ல வந்து உங்களுக்கு வந்து ஆதார் எண் ஆதார் எண் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட அப்ளிகேஷன் வந்து யார் வந்து செய்ய போகிறாங்களோ அவங்களோட ஆதார் எண்ணும் கேட்டிருப்பாங்க. அந்த ஆதார் எண் வந்து இங்கே வந்து மென்ஷன் பண்ண நீங்கள் அவங்களோட பெயர் வந்து கேட்டிருக்காங்க. அவங்களோட பெயர் வந்து நீங்கள் வந்து எழுதுனா போதுமானது. அவங்களோட குடும்ப அட்டை எண் வந்து கேட்டிருக்காங்க. அவங்களோட குடும்ப அட்டை ஒன்று நீங்கள் வந்து கரெக்டாக வந்து என்டர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து மிஸ்டேக்காக மாற்றி பண்ணிட்டேன்னா அவங்க அப்ளிகேஷன் செய்யும் போது மாற்றி பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து கேன்சல் ஆகிடும். ஆனாலும் மேக்ஸிமம் வந்து எல்லாருமே வந்து கரெக்டாக வந்து என்டர் பண்ண பாருங்கள். இரண்டு மூன்று முறை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து என்டர் பண்ணுங்கள். ஏன்னா தவறாக வந்து என்டர் பண்ணால் உங்களுக்கு வந்து மிஸ்டேக் ஆகிடும். ஆனால் மேக்ஸிமம் பார்த்துக்க நீங்கள். அதற்கான திருமண நிலை வந்து கேட்டிருக்காங்க. அந்த விண்ணப்பதாரரின் திருமண நிலையை வந்து கேட்டிருக்காங்க. திருமணமானவரா திருமணமாகாதவரா சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து எதுன்னு சொல்லிட்டு பார்த்து டிக் பண்ணிங்க நீங்கள். அடுத்தது வந்து தொலைபேசி எண்ணு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து மொபைல் எண் வந்து கொண்டு போகணும். அந்த மொபைல் எண்ணுக்கு தான் உங்களுக்கு வந்து எல்லாமே எஸ்எம்எஸ் எல்லாம் வரும். நீங்கள் நீங்கள் அப்ரூவல் ஆனாலும் நீங்கள் வந்து கேன்சல் ஆனாலும் அதுக்கு அந்த விண்ணப்ப மொபைல் எண் மூலியமாக மட்டுமே உங்களுக்கு எஸ்எம்எஸ் அது மூலியம் நீங்கள் வந்து பார்த்து வந்து தெரிந்து கொள்ளலாம் நீங்கள். அப்புறம் வந்து தற்போதைய சொந்த வீடு வாடகை வீட்டில் வசிக்கிறதா சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் சொந்த வீட்டில் இருக்கிறீங்களா வாடகை வீட்டில் இருக்கிறீங்களா சொல்லிட்டு கரெக்டாக வந்து டிக் பண்ணுங்க நீங்கள். அடுத்தது வந்து மாவட்டம் வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து இருக்கிறேன்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணுங்க நீங்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து மின் இணைப்பு வந்து உங்கள் உங்களிடம் இருந்தால் கொடுங்க. இல்லை நீ இல்லைன்னா நீங்கள் வந்து வாடகை வீட்டில் இருந்தால் அந்த வாடகை வீட்டில் இருக்கிற மின் இணைப்பு எண்ணே நீங்கள் வந்து தரல. நீங்கள் அதனால் வந்து எந்த தவறும் இல்லை நீங்கள். ஆனால் நீங்கள் வந்து எந்த வீட்டில் இருக்கிறீங்களோ அந்த மின் இணைப்பு எண் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து தர பாருங்கள் நீங்கள். அடுத்தது வந்து வங்கியின் பெயர் தந்திருக்காங்க. நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து வச்சுருப்பீங்க. நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து எந்த வங்கியில் வந்து ஆரம்பித்திருக்க அந்த வங்கியின் பெயர் வந்து நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணுங்க நீங்கள். ஏன்னா சில பேர் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. சில பேர் ஸ்டேட் பேங்க்கில் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, இந்தியன் பேங்க், அந்தமாதிரி எந்த பேங்க்கில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கீங்க நீங்கள் அக்கௌண்ட்டு, அது வந்து அந்த பேங்க் நேம் வந்து கரெக்டாக வந்து என்டர் பண்ணுங்கள். ஏன்னா மாற்றி வந்து என்டர் பண்ணுறது நீங்கள். அடுத்தது வந்து வங்கி கணக்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. உங்கள் வங்கி கணக்கு வந்து கணக்கு எண் வந்து நீங்கள் வந்து அக்கௌண்ட் நம்பர் வந்து கரெக்டாக வந்து என்டர் பண்ணணும். அக்கௌண்ட் நம்பர் தான் மேக்ஸிமம் வந்து கரெக்டாக என்டர் பண்ண பாருங்கள். ஏன்னா அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு தான் உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து வரும். ஆனால் மேக்ஸிமம் வந்து அக்கௌண்ட் நம்பர் வந்து கரெக்டாக செக் பண்ணி என்டர் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து கண்டிப்பாக வந்து ஆதார் கார்டு லிங்க் ஆனால் மட்டும் தான் உங்களுக்கு வந்து அமௌண்ட் வரும். ஆதார் கார்டு வந்து வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து லிங்க் ஆயிருக்கா லிங்க் ஆகலையா சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே ஃபஸ்ட்டு நான் தரேன். அதை பார்த்து வந்து செக் பண்ணிங்க. அப்படி லிங்க் ஆகலாம் கண்டிப்பாக வந்து போயிட்டு உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் போயிட்டு கண்டிப்பாக உங்கள் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கொடுத்து நீங்கள் வந்து லிங்க் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் உங்க உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கரெக்டாக வந்து தொடர்ந்து வந்து வரும் உங்கள் அக்கௌண்ட்டில். அது மூலியம் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் பதினெட்டு வயதுக்கு மேலே இருந்தால் மட்டுமே மட்டுமே நீங்கள் வந்து அவங்க வந்து என்டர் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆனால் கரெக்டாக பார்த்துங்க நீங்கள். குடும்ப உறுப்பினர்களின் பெயர்கள் வந்து கேட்டிருக்காங்க. யார் யார் பெயர்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. அதற்கான வயது வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து அதற்கான தொழில் வந்து கேட்டிருக்காங்க. அதற்கான மாத வருமானம் இருக்குது.
வருமான வரி செலுத்துவோரா? ஆம் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே வந்து மென்ஷன் பண்ணி நீங்கள் கரெக்டாக வந்து இதெல்லாம் பார்த்து எல்லாமே வந்து இரண்டு மூன்று முறை வந்து படித்து பார்த்துட்டு எல்லாமே என்டர் பண்ணுங்கள். ஏன்னா மாற்றி பண்ணால் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து புதுசாக வந்து அவங்க வந்து தரமாட்டாங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒன்று தான் தருவாங்க. ஆனால் மேக்ஸிமம் வந்து எல்லாமே பார்த்துட்டு உங்களுக்கு வந்து யாருன்னா தெரியலன்னா கண்டிப்பாக வந்து தெரிந்தவங்க கொடுத்து வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணுங்கள். அவர் தவறாக ஃபில் பண்ணுறேன்னா உங்களை வந்து திருத்த முடியாது. நீங்கள் திருத்தினா வந்து மாற்றி என்டர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் எல்லாம் கரெக்டாக பார்த்து என்டர் பண்ணுங்கள் நீங்கள். அடுத்து வந்து சொத்து விவரம் வந்து கேட்டிருக்காங்க. உங்களுக்கு சொந்த வீடு உள்ளதா? ஆம் எனில் ஆம்னு சொல்லிட்டு டிக் பண்ணுங்கள். இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு கொடுங்க நீங்கள். அடுத்து வந்து அரசு திட்டத்தின் மூலம் நிதியுதவி பெறப்பட்டதாக கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டிக் பண்ணுங்க நீங்கள். நில உடைமை விவரங்கள் வந்து கேட்டிருக்காங்க. நிலம் உள்ளதான் சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்கள் நீங்கள். அடுத்தது வந்து ஆம் எனில் குடும்ப உறுப்பினர் அனைவரையும் சேர்த்து ஐந்து ஏக்கருக்கு மேல் நன்செய் நிலம் உள்ளதா அல்லது பத்து ஏக்கருக்கு புன்செய் நிலம் உள்ளதா கேட்டிருக்காங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சேர்த்து வந்து பத்து ஏக்கர் பத்து ஏக்கருக்கு மேலே புன்செய் நிலமும் எல்லாமே இருக்கா பார்த்துங்க நீங்கள். ஐந்து ஏக்கருக்கு மேலே வந்து நன்செய் நிலம் உள்ளதா வந்து கேட்டிருக்காங்க. இருக்குதுன்னா ஆம்னு சொல்லிட்டு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு கொடுங்க நீங்கள். அடுத்தது வந்து வாகன விவரங்கள் வந்து கேட்டிருக்காங்க. குடும்ப உறுப்பினர்கள் யாரிடமாவது கார், ஜீப், டிராக்டர், கனரக வாகனம் போன்ற நான்கு சக்கர வாகனம் உள்ளதாக சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து குடும்ப உறுப்பினர்கள் வந்து உங்கள் ரேஷன் அட்டையில் வந்து யார் யார் இருக்காங்க அவங்களுக்கு வந்து கார், ஜீப், டிராக்டர் போன்ற நான்கு சக்கர வாகனம் வந்து இருக்கா சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இருக்குதுன்னா இருக்குன்னு கொடுங்க, இல்லைன்னு வந்து இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டிக் பண்ணுங்க. அடுத்து வந்து உறுதிமொழி வந்து கொடுத்துருக்காங்க. மகளிர் உரிமை தொகை பெற எனது ஆதார் எண், பயோமெட்ரிக் அல்லது ஒருமுறை கடவுச்சொல் ஆதரவை ஆதார் அடிப்படையிலான சரிபார்ப்புக்கு வழங்க நான் இதன் மூலம் ஒப்புக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உறுதிமொழி வந்து அளிக்கிறீங்க நீங்கள். ரெண்டாவது வந்து எனது குடும்பத்தின் ஆண்டு வருமானம் ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்துக்கு மேல் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உறுதிமொழி அளிக்கிறீங்க. மூன்றாவது வந்து எனது குடும்ப உறுப்பினர் எவரும் ஆண்டு வருமானம் ரூபாய் ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்துக்கு மேல் ஈட்டி வருமான வரி கணக்கு தாக்கல் செய்பவர்கள் மற்றும் வருமான வரி செலுத்துபவர்கள் அல்ல. நான்காவது வந்து எனது குடும்ப ஆண்டு வருமானம் ரெண்டு புள்ளி புள்ளி ஐந்து லட்சத்தும் ஈட்டி தொழில் வரி செலுத்துபவர் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உறுதிமொழி அளிக்கிறீங்க. ஐந்தாவது வந்து எனது குடும்பத்தில் மாநில அரசு, ஒன்றிய அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், வங்கியின் ஊழியர்கள், வாரியங்கள், உள்ளாட்சி அமைப்புகள், கூட்டுறவு அமைப்புகளின் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உறுதிமொழி அளி அளிக்கிறீங்க. வந்து நீங்கள் வந்து உங்கள் ஸ்மார்ட் கார்டில் வந்து ரேஷன் கார்டை தரும்போது அந்த உறுப்பினர்கள் வந்து யாருமே வந்து மத்திய மாநில அரசுலேருந்து எந்த விதமான நிதி உதவி வந்து அவங்க வந்து பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடாது. அப்படி பெற்றுக்கொண்டு இருந்தோன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து கேன்சல் ஆகிடும். அதான் மேக்ஸிமம் அதான் கரெக்டாக பார்த்துக்க நீங்கள். ஆறாவது வந்து எனது குடும்பத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் தவிர யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து எந்த கட்சியில் இருந்தாலும் ஊராட்சி வார்டு உறுப்பினர்களை தவிர வேறு யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கும் விண்ணப்பித்தால் உங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏழாவது வந்து எனது குடும்பத்தில் யாரும் சொந்த பயன்பாட்டிற்கு கார், ஜீப், டிராக்டர், கனரக வாகனம் போன்ற நான்கு சக்கர வாகனங்கள் வைத்திருப்பதில்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனாலும் மேக்ஸிமம் இதில் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உறுதிமொழியை வந்து அளிக்கிறீங்க. எட்டாவது வந்து எனது குடும்ப ஆண்டு வருமானம் ஐம்பது லட்சத்துக்கு மேல் ஆண்டு விற்பனை செ ஆறு ஆண்டு விற்பனை செய்து சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி செலுத்தும் தொழில் நிறுவன உரிமையாளரும் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உறுதிமொழி அளிக்கிறீங்க. ஒன்பதாவது வந்து எனது குடும்பத்தில் முதியோர் ஓய்வூதியம், ஓஏபி, விதவை ஓய்வூதியம், அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரிய ஓய்வூதியம் போன்ற சமூக பாதுகாப்பு திட்ட ஓய்வூதியம் மற்றும் அரசிடமிருந்து ஓய்வூதியம் பெறும் குடும்ப உறுப்பினர் யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உறுதிமொழி அளிக்கிறீங்க. கண்டிப்பாக வந்து யாருன்னா ஓஏபி எதனா வாங்குறோம் உங்கள் குடும்ப அட்டையில் வந்து யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து எதுவும் கிடைக்காது. ஆனால் மாநில அரசு வந்து எந்த விதமான ஓய்வூதியம் வந்து திட்டத்தில் வந்து நீங்கள் வந்து பயன்பெற்றிருந்தோன்னா உங்கள் குடும்ப அட்டையில் வந்து கண்டிப்பாக வந்து உங்களோட அப்ளிகேஷன் வந்து கேன்சல் ஆகிடும். ஆனால் மேக்ஸிமம் கரெக்டாக பார்த்துங்க நீங்கள். பத்தாவது வந்து எனது குடும்ப உறுப்பினர்கள் கூட்டாக ஐந்து ஏக்கர் நன்செய் நிலம் அல்லது பத்து ஏக்கருக்கு மேல் புன்செய் நிலம் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து கரெக்டாக வந்து இதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உறுதிமொழி அளிக்கிறீங்க. இந்த உறுதிமொழி பொறுத்தல வந்து உங்களை ஏன்னா ஏன் கையெழுத்து போட சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த இதில் வந்து தகுதியில் வந்து நீங்கள் எதனா ஒன்று இல்லைன்னா கண்டிப்பாக உங்களை அப்ளிகேஷன் வந்து கேன்சல் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறாங்க. ஆனால் மேக்ஸிமம் இதெல்லாம் எல்லாமே படித்து பார்த்துட்டு எல்லாமே வந்து கரெக்டாக வந்து என்டர் பண்ணுங்கள் நீங்கள். பதினொன்றாவது விண்ணப்பத்தில் என்னால் வழங்கப்பட்ட தகவல் அனைத்தும் உண்மை, தவறான தவறான தகவல்களை கொடுத்து மகளிர் உரிமை தொகை பெற்ற கண்டறியப்பட்ட உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை அறிவேன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாம் ஃபஸ்ட்டு இங்கே விண்ணப்பதாரரின் கையொப்பம் இருக்குது. நீங்கள் வந்து யார் வந்து விண்ணப்பம் செய்கிறீங்களோ அவங்களோட சிக்னேச்சர் வந்து இங்கே போடணும். அவங்களோட விண்ணப்பத்தின் கையொப்பம் வந்து போட்டால் மட்டுமே இந்த அப்ளிகேஷன் செல்லுபடி ஆகும். எல்லாமே கரெக்டாக பார்த்துங்க. இந்த மாதிரி தான் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு தருவாங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணி எல்லாமே கரெக்டாக செக் பண்ணி பாருங்கள். இதற்கான பிடிஎஃப் லிங்க் வந்து கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் தரேன். தேவையான போய் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த அப்ளிகேஷன் வந்து இப்போயே பார்த்து வச்சுங்க. நீங்கள் வந்து எப்படி ஃபில் பண்ண சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்த உடனே நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஃபில் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபில் பண்ண தெரியாத பட்சத்தில் வந்து யாருன்னா தெரிந்தவுடன் கொடுத்து வந்து ஃபில் பண்ணி பாருங்கள். ஏன்னா அவங்க ஃபில் பண்ணும்போது கரெக்டாக வந்து பொறுமையாக வந்து ஃபில் பண்ண பாருங்கள். ஏன்னா வேகமாக வந்து ஃபில் பண்ணால் உங்களுக்கு வந்து யாருன்னா மிஸ்டேக் ஆகிட்டு வாய்ப்பு இருக்குது. அதனால் மேக்ஸிமம் தான் கரெக்டாக பார்த்துங்க. அடுத்து வந்து ஆயிரம் ரூபாய் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து உயர்த்தப்படும் சொல்லிட்டு அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அது யார் யாருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாமாங்க. லோக்சபா தேர்தலை முன்னிட்டு மகளிர் உரிமை தொகையை உயர்த்த ஆளும் திமுக திட்டமிட்டதாக தகவல் வருகின்றது சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து லோக்சபா எலெக்ஷன் வருவதை முன்னிட்டு வந்து தற்போது வந்து மகளிர் உரிமை தொகை பெற்றுக்கொண்டு இருப்பவர் அனைவருக்கும் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து உயர்த்தப்படும் சொல்லிட்டு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மேக்ஸிமம் வந்து வெயிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு வந்து உயர்த்தப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வந்து கன்ஃபார்மாக வந்து அரசாங்கம் வந்து அறிவித்த உடனே நம்ம சேனல் வந்து அப்டேட் பண்ணுவோம். ஆனால் நம்ம சேனல் வந்து தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். தற்போது வந்து ரூபாய் ஆயிரக்கும் பதிலாக ஆயிரத்தி ஐநூறு கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியை கொடுக்க ஆளும் திமுக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் கடந்த ஜனவரி மாதம் மேலும் சில பயனாளிகளுக்கு பணம் அளிக்கப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டு மாதங்கள் முன்புதான் இந்த திட்டத்தில் மீண்டும் சேர பதினொன்று பதினொன்று புள்ளி எட்டு லட்சம் பேர் மறு விண்ணப்பம் கொடுத்துள்ளனர். அக்டோபர் இறுதி வரை இவர்கள் கொடுத்தனர். இப்போது ஒன்று புள்ளி ஏழு கோடி பேருக்கு இந்த பணம் தற்போது கொடுக்கப்பட்டு வருகிறது சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து தற்போது வந்து மேல்முறை செய்த அனைவருக்கும் வந்து அவங்களை வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்க வந்து கலவையெல்லாம் ஈடுபட்டு அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணி அவங்க வந்து பணம் வந்து தந்து கொண்டு வருகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மேக்ஸிமம் ஏன்னா சில பேர் வந்து மேல்முறை வந்து சேர்ந்துருப்பாங்க. அவங்களும் வெயிட் பண்ணிக்கணுங்க. உங்களுக்கு வந்து கலவை நடந்து முடிந்த உடனே உங்களுடைய மொபைல் எண்ணுக்கு வந்து எஸ்எம்எஸ் வரும். அப்படி எஸ்எம்எஸ் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மகளிர் உரிமை வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து தகுதியான சொல்லிட்டு உங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து அனுப்பி வைக்கப்படுவாங்க உங்களுடைய மொபைல் எண்ணுக்கு வந்து எஸ்எம்எஸ். நீங்கள் வந்து மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு எஸ்எம்எஸ் வந்து அனுப்புவாங்க. அந்த எஸ்எம்எஸ் வந்தால் மட்டும் தான் உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை வரும். அப்படி உங்களுக்கு எஸ்எம்எஸ் எது வரலாம், கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கோம். உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து எப்படி வந்து செக் பண்ணுறது சொல்லிட்டு அந்த விண்ணப்ப நிலையிலேருந்து நீங்கள் வந்து செக் செய்து உங்கள் விண்ணப்பம் வந்து எந்த நிலையில்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். அதுக்கான வீடியோ வந்து நீங்கள் போய் பார்த்து வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆனாலும் எல்லாருமே கரெக்டாக வந்து எல்லா டீட்டெயிலும் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து விண்ணப்ப வந்து நிலையை வந்து கரெக்டாக வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எதனா டவுட் எதனா இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.